தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 0.5% வாக்குகள் தான் கிடைக்கும் கருத்து கணிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அரசியலில் களமிறங்கி முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற ஆசை பலருக்கும் உண்டு. குறிப்பாக திரைப்பட நடிகர்களுக்கு உண்டு. இந்த ஆசை முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரை பார்த்து அனைவருக்கும் வந்துள்ளது. ஆக எம்ஜிஆரை போன்று தாங்களும் அரசியலில் களமிறங்கி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று ரஜினிகாந்த், கமலஹாசன், பாக்யராஜ், டி ராஜேந்தர், கார்த்திக், சரத்குமார் உள்ளிட்ட பல நடிகர்கள் விரும்பினர். அந்த வரிசையில் நடிகர் விஜய் களமிறங்கியுள்ளார். எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்தார் என்று சொன்னால் அப்பொழுது எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த 3 ஆண்டுகளில் காமராஜர் காலமானார். காமராஜருடைய எதிர்பாராத மரணம் காமராஜர் தொண்டர்களை எம்ஜிஆர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது. அதனால் தான் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். ஆனால் நடிகர் விஜய் தற்பொழுது கட்சி ஆரம்பித்துள்ளார். அவருக்கு எந்த தலைவருடைய மரணமும் கை கொடுக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் கருணாநிதி மரணம் அப்படியே திமுகவுக்கு அந்த வாக்குகள் விழும். செல்வி ஜெயலலிதா மறைந்து 9 ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆகவே செல்வி ஜெயலலிதா ஆதரவாளர்கள் அப்படியே அதிமுக பக்கம்தான் உள்ளார்கள். செல்வி ஜெயலலிதா மறைந்த புதிது கட்சி ஆரம்பித்தால் கூட ஏதாவது ஜெயலலிதாவின் ஆதரவாளர்களை விஜய் தன் பக்கம் திருப்பி இருக்கலாம். ஆனால் விஜய் தற்பொழுது தன்னை நம்பி யாரை நம்பி என்று தெரியவில்லை. இப்பொழுது கட்சி ஆரம்பித்துள்ளார். கட்சியை ஆரம்பித்து விட்டு களத்தில் களமாட விட்டுட்டு அவர் போய் ரூமில் தூங்கிட்டாப்ல. கட்சி வெளியில் வரமாட்டேங்கிறாப்ல. கட்சி தொண்டர்கள் விஜய்க்காக வேண்டி கை காசை போட்டு செலவழித்து காசை கரியாக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கூட்டத்திலையும் 3 நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டேங்கிறாப்ல. இப்போ 27ஆம் தேதி மதுரையில் மாநாடு நடக்குது. 30 லட்சம் தொண்டர்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் விஜய் ஆட்சியை பிடிப்பார் என்றும், விஜய் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற மாட்டார் என்றும், விஜய் 10% வாக்குகள் 25% வாக்குகள் பெறுவார் என்றும் கருத்து கணிப்புகள் ஆளாளுக்கு ஒரு கருத்து கணிப்புகளை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் ஒரு நிறுவனம், வட இந்திய நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. விஜய் 1% கீழான வாக்குகளைத்தான் பெறுவார் என்று அறிவித்துள்ளது. இது விஜய்க்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இந்த நிறுவனம் தானாக கருத்து கணிப்பு நடத்தியதா அல்லது மாற்றுக் கட்சிகள் ஏதாவது இந்த கருத்து கணிப்பை வெளியிடச் சொல்லி தூண்டிவிட்டதா, பொய்யான கருத்து கணிப்பை தூண்டிவிட்டதா என்பது தெரியவில்லை. ஆனால் ஒரு வட இந்திய நிறுவனம் 0.5%, 1%க்கும் குறைவான வாக்குகளைத்தான் விஜய் பெறுவார் என்று கூறியுள்ளது. இது விஜய் தரப்புக்கு மிகுந்த அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.